வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் எதிர்பார்த்தது போலவே மழை பொழிந்திருக்கிறது, கொட்டி தீர்த்திருக்கிறது. இதில் வட சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆந்திர எல்லையோரெல்லாம் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அதிகபட்சமாக சென்னை பாரிஸ் கார்னரில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கிடைக்கப்பட்ட தகவலின்படி தான் இன்னும் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படை பாரிஸ் பதினோரு சென்டிமீட்டர், அதாவது நூற்றி பத்து மில்லிமீட்டர், கொளத்தூர் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், விம்கோ நகர் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கொரட்டூர் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை ஐம்பது மில்லிமீட்டர், காசிமேடு ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சாரி தண்டையார்பேட்டை அறுபது மில்லிமீட்டர், காசிமேடு ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மணலி ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர், கொரட்டூர் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மேலும் மணலி நியூ டவுன் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அண்ணா நகர் மேற்கு முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், இப்படி அம்பத்தூர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கத்திவாக்கம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் என்று நிறைய இடங்களில் மழை. மணலி, அமைந்தகரை, அயம்பாக்கம், சென்னை சென்ட்ரல், மேலும் புழல், நுங்கம்பாக்கம், சாலிகிராமம், வடபழனி, உத்தண்டி, ஐஸ் ஹவுஸ், வளசரவாக்கம் எல்லாமே மழை தான். நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இதில் அதிகபட்சமாக ஆந்திர எல்லையோரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அதன் மழைப்பொழிவு விவரம் கிடைக்கப்பெறவில்லை. அங்கு பெய்த மழைப்பொழிவு ஏற்கனவே ஆடியோவாக இணைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். வானிலை அமைப்பு. நேற்றைக்கு டெல்டாவின் தெற்கு ஓரத்தில் தில்லைவிளாகம் தெற்கு காடு இருபத்தி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இடும்பவனம் இதன் சுற்றுவட்டார பகுதியும் மழைதான். வேதாரண்யம் தகட்டூரில் ஒரு சென்டிமீட்டருக்கு கீழ் மில்லிமீட்டர் அளவிலே மழை பொழிந்திருக்கிறது. வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு கரை கடக்க தொடங்கியதை நினைவு அறிவித்திருந்தோம். அது தற்பொழுது தெலுங்கானாவில் மையமாக வைத்து நீடித்து கொண்டிருக்கிறது. தெலுங்கானாவில் மையமாக வைத்து நீடித்து கொண்டிருந்தாலும் மழை பொழிவு எல்லாமே இப்பொழுது தெலுங்கானாவை விட மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் வரைக்கும், மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானாவின் வடக்கு பகுதியில் கனமழை பொழிவை கொட்டி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு மாலை முதல் மதியத்திற்கு மேல் தொடங்கிய தெலுங்கானா ஹைதராபாத் மழை நள்ளிரவு வரை கனமழையாக தொடர்மழையாக பொழிந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் தேதி மழைப்பொழிவு இருக்காது என்று சொல்லியிருந்தோம். அப்படி அப்படி அறிவிக்கப்பட்ட பொழுது கூட மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட மதுரை மாவட்ட எல்லை பகுதி, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியில் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஓரிரு இடங்களில் இருக்கலாம். அதே போல் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். கேரள எல்லையோரத்தில், கர்நாடக எல்லையோரத்துலையும் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். பெரிதாக இன்றைக்கு மழை இருக்காது. ஆனால் நாளை, அதாவது இப்போ திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தென் மாவட்டங்களில் முதல்ல நாளை மாலையில் மழைப்பொழிவை தொடங்கும். தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே, அதாவது நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலையும், கர்நாடக எல்லையோரத்துலையும், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோரத்தில் வால்பாறை பகுதி, அப்புறம் கொடைக்கானல்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் பதினைந்தாம் தேதி மழை இருக்குது. ஆனால் அந்த மழை டெல்டாவிற்கோ எங்கும் கொடுக்காது. ஆனால் டெல்டா மா அதாவது வடகடலோரம் ஆந்திர எல்லையோரத்தில் லேசான மழைப்பொழிவை இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. அதாவது திருவள்ளூர், சென்னைக்கு இன்றைக்கு பெய்தது போல் கொட்டி தீர்க்காது, சுமார் ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் சென்னைக்கும் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்திற்கும் நாளை திங்கட்கிழமை நள்ளிரவு பதினைந்தாம் தேதி நள்ளிரவில் மழைப்பொழிவு இருக்குது. பதினாறாம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சாம் தேதி நள்ளிரவில் அதிகாலையில் பதினாறாம் தேதி அதிகாலை வரைக்கும் சென்னை திருவள்ளூருக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஒரு ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் தான் கொடுக்கும். இன்றைக்கு நேற்றைக்கு பெய்தது பதினோரு சென்டிமீட்டர், அந்தளவுக்கு இருக்காது. ஒரு ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதினைந்தாம் தேதி இரவு பதினாறாம் தேதி அதிகாலையில் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் இருக்கும். பெரும்பாலும் ஆந்திர எல்லையோரத்தில் பழவேற்காடை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும், நல்ல மழைப்பொழிவு இருக்கும், சென்னைக்கு இருக்கும்.
செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதியிலிருந்தாங்க மழைப்பொழிவு படிப்படியாக தமிழ்நாட்டிலே பரவலாக இருக்கிறது. பதினாறாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மதியத்திலேயே மழைப்பொழிவு தொடங்கிடும். இதில் குறிப்பாக தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி மதியம் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். மாலை ஒரு ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பரப்பில் அதிகரித்து அனைத்து மாவட்டங்களுக்குமே மாலையில் மழை வாய்ப்பு தெரியுது. இதில் குறிப்பாக மதுரையை மையமாக வைத்த மதுரை மாநகரத்திற்கு கனமழை தெரிகிறது. மதுரை மாநகரம் மற்றும் வடக்கு பகுதி, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்துக்கெல்லாம் கனமழை தெரிகிறது வரக்கூடிய பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அதே நாளில் அந்த மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள் போய் தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ரெண்டு நாளுமே பதினாறு பதினேழு ரெண்டு நாளும் வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் என்பது வட மாவட்டங்களில் இருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் கண்டிப்பாக இருக்கும். பதினாறை விட பதினேழு தாங்க அதிக மழை. குறிப்பாக திருச்சிக்கு வடக்கே, கரூருக்கு வடக்கே, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் அதே போல் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டாவின் வடக்கு பகுதிக்கும் மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பதினைந்து பதினாறு ரெண்டு நாளுமே இருக்கும். பதினைந்தை விட பதினாறு சரி மன்னிக்கவும் பதினாறு பதினேழு ரெண்டு நாளுமே இருக்கும். பதினாறு பதினாறு வட அதாவது நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் பதினாறு கனமழை இருக்குது. பதினேழு மிக கனமழை தெரிகிறதுங்க. வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதல் என்பது வட உள் மாவட்ட பகுதிகளில் திருச்சிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களில் குவியும். கரூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் நாமக்கல் முதல் கிருஷ்ணகிரி, பெங்களூர் வரைக்கும், அதே போல் திருச்சி முதல் திருப்பதி வரைக்கும், மயிலாடுதுறை முதல் பழவேற்காடு வரைக்கும் உள்ள தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு பதினாறு பதினேழு தேதிகளில் கொடுக்க போகுது. பதினேழாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் பதினேழாம் தேதி. ஆனால் அதிக மழைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டாவிற்கு வடக்கே, திருச்சிக்கு வடக்கே, கரூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களில் பதினேழாம் தேதி நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர்லாம் கன மிக கனமழை தெரியுதுங்க பதினாறு பதினேழு ரெண்டு நாளுமே. இதில் பதினேழு உச்சபட்ச மழை. பதினெட்டாம் தேதியும் அதே போல் தான், பதினெட்டு பத்தொம்போதும் அதே போல் மழை. எச்சரிக்கை என்ன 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 என்னவென்றால் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. ஓரிடங்களில் அதிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது. நாலு நாள் நாலு நாளில் மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை, பெரும்பாலும் மாலை இரவில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகாலை வரை நீடிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகோடி பகுதிகளில் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நிகழ்வு, அதாவது வரக்கூடிய நிகழ்வு செயலிழந்த பிறகு, இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு செயலிழந்த பிறகு வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டிலே குவிய, மேற்கு காற்றும் தெற்கு காற்றும் தென்கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டிலே குவிய நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது கன மிக கனமழை காத்திருக்கிறது. வட கடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் முழுவதுமே மழையாகத்தான் தெரிகிறது. அடுத்த நிகழ்வு எப்படி இருக்கும் தொடர்பாக அடுத்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருக்கவும். நன்றி.